வணக்கம், பாண்டிச்சேரி ariyankuppam சைட்லேருந்து சிவில் இன்ஜினியர் er arun kumar பேசிகிட்டு இருக்கேன். இங்கே நாம் கிரேடு பீம் ஸ்டீல் செக்கிங்காக வந்திருந்தோம். அப்படி நாம் செக் பண்ணி பார்க்கும்போது இந்த சைட்டில் எல்லா காலம் போஸ்ட்டையும் கனெக்ட் பண்ணுற மாதிரி லாங் பீமும் ஷார்ட் பீமும் ஸ்ட்ரக்சரல் டிராயிங்கில் கொடுத்துருக்கப்படி கரெக்டாக பண்ணியிருந்தாங்க. அதாவது டயா ஃப்ராடு வந்து கரெக்டாக போட்டிருக்காங்க. ஆனால் இதில் செகண்டரி பீம் வர இடத்துல எந்த ஒர்க்குமே பண்ணாமல் விட்டுருந்தாங்க. இந்த செகண்டரி பீம் எதுக்குன்னா கிச்சன் பெட்ரூமை பிரிக்கிற சுவருக்காக வரும். அப்புறம் டாய்லெட் வர இடத்துலையும் வரும். இந்த இடத்துல கண்டிப்பாக இந்த கிரேடு பீம் லெவலில் செகண்டரி பீம் கொடுக்கணும். மாறாக பேஸ்மெண்ட் லெவலில் கொடுக்கக்கூடாது. ஏன்னா நம்ம கிரேடு பீம் லெவலில் எல்லா பீமும் கொடுக்கும்போது பில்டிங் ஸ்டெபிலிட்டி நல்லாயிருக்கும். அந்த விதத்தில் பண்ண வேண்டிய செகண்டரி பீம் வேலையை பண்ண சொல்லியிருந்தோம். அதர்வைஸ் இந்த சைட்டில் பீம் வேலையை பொறுத்த வரைக்கும் ஹூக்லேருந்து வந்து நூற்றி முப்பத்தஞ்சு டிகிரிக்கு வளைச்சிருந்தாங்க. அப்புறம் பீமில் எல் அடிச்சிருந்தாங்க. ரிங் ஸ்பேஸிங்கும் கரெக்டாக இருந்துச்சு. இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் consultation சர்வீஸ் கொடுத்துட்ருக்கோம். consultation சர்வீஸ்னால் ஒன்றும் இல்லை, என்னோடய மேற்பார்வையில் செய்கிற வேலையை குவாலிட்டியாக எடுத்து வருவோம். சென்னை, பாண்டிச்சேரி, திருச்செங்கோடு, தஞ்சாவூர், ஜெயங்கொண்டம் இந்த ஊர்களில் சர்வீஸ் தந்துட்ருக்கோம். உங்களுக்கும் இந்த சர்வீஸ் தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.